திருப்பாவையோட இருபத்தி ஒன்பதாம் நாள் பாசுரத்தை படிக்க போகிறாங்க. அதுக்கான விளக்கத்தையும் சொல்ல போகிறாங்க. நம்ம கேட்கலாம். படிங்கம்மா.
சிற்றம் சிறு காலே வந்துன்னை சேவித்து, சிற்றம் சிறு காலே வந்துன்னை சேவித்து, பொற்றாமரை அடியே போற்றும் பொருள் கேளாய். பெற்றம் மேய்த்துண்ணும் குலத்தில் பிறந்து நீ கொற்றம் மே பெற்றம் மேய்த்துண்ணும் குலத்தில் பிறந்து நீ குற்றேவல் எங்களை கொள்ளாமல் போகாது இற்றை பறை கொள்வான் அன்று காண் கோவிந்தா. எற்றைக்கும் ஏழேழு பிறவிக்கும் உந்தன்னோடு உற்றோமே ஆவோம் உனக்கே நாம் ஆட்செய்வோம். மற்றை நம் காமங்கள் மாற்றேலோ ரெம்பாவாய். சிற்றம் சிறு காலே.
விளக்கத்தையும் சொல்லுங்க.
தினமும் காலையிலேயே எழுந்து வந்து உன்னை சேவிக்கிறது வந்து எங்களுக்கு ரொம்ப நல்லா இருந்தது. அதே பாக்கியத்தை எற்றைக்கும் ஏழேழு பிறவிக்கும் எங்களுக்கு கொடு கோவிந்தா. உன்னோடு உற்றோமை ஆவோம், உனக்கு ஃப்ரெண்டாகவும் ஒரு சொந்தக்காரனாகவும் உன் கூடவே நாங்களும் பழகிட்டு இருந்தது ரொம்ப நல்லா இருந்தது இந்த பிறவியில். அதுக்கு நாங்கள் ரொம்ப புண்ணியம் பண்ணியிருக்கோம். பெற்றம் மேய்த்துண்ணும் குலத்தில், பெற்றம்னா கால்நடைகள், பெற்றம் மேய்த்துண்ணும் குலத்தில்னா அவர் பிறந்தது என்னவோ ஒரு சத்திரியன் இதில் தான் பிறந்து இருந்தால் கூட இங்கே வந்து பிறந்தன்னைக்கு ராத்திரியே வந்துட்டார். அதனால அவங்களுக்கெல்லாம் இங்கே அவர் குலத்தில் உதித்ததாக தான் தெரியும் யாதவர்களுக்கு. பெற்றம் மேய்த்துண்ணும் குலத்தில் பிறந்து இந்த மாடு மேய்க்கிற குலத்தில் பிறந்து கூட நீ எங்களோட இந்த குற்றேவல் சின்ன சின்ன வேலைகள்லாம் செய்யாமல் என்னை சொல்லிடாமல் விட்டுறாத, எங்கள் கூடவே இரு, உனக்கு நாங்கள் எல்லாம் செய்ய காத்துட்ருக்கோம். இற்றை பறைகொள்வான், இந்த பிறவியில் உன் கூட இருந்ததுக்கு எங்களுக்கு நல்ல பலன் கிடைச்சிது, இதே ஏழேழு பிறவிக்கும் கிடைக்கணும்னு பிரார்த்தனை பண்ணுறாங்க.